வணக்கங்க. பன்னிரெண்டு ஒன்று இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பார்த்துட்டு மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாம். கூகுள் பே, ஃபோன்பே இல்லை அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் எதன் வழியாகவும் நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்டு நம்ம ஊர்லேருந்து உங்கள் ஊர் நூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக கொண்டாந்து கயிறுகள் மாற்றி உங்கள் இடத்துல இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பதினோரு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. நல்ல திமிலேற்றமான கண்ணுங்க. நல்ல நெட்டு நீளம் இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. முகம் பார்த்தீங்கன்னா குழி குழி முகம்ங்க. மூக்குத்தி இருக்குதுங்க. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. தாடை அளவான தாடைங்க. பொங்கலுக்கு ஒரு காங்கேயங்கன்று, செவலைக்கன்று, கிடாரி கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. கண்ணு தெளிவான கண்ணுங்க. பதினோரு மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. மூக்கும் ஸ்தானத்தில் குத்தி இருக்குதுங்க. குடல் புழு நீக்கம் தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டு விட்டோம்ங்க. இரண்டு மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் நீங்கள் செஞ்சால் போதும். முகர பூசு போட்டிருக்கோங்க. புது மூக்கணங்கயிறு போட்டிருக்கிறோங்க. அடுத்தது வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாமே புதுசு போட்டு கொடுக்குறோங்க. உங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுமே நம்ம வந்து தெளிவாக இரண்டு நிமிடம் ஓடுற மாதிரியும் அதில் இருக்கிற விவரங்களையும் முழுமையாக சொல்லிடுறோம். வாங்குறவங்க ஆடியோவையும் வீடியோவையும் முழுமையாக கேட்டுட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு மீண்டும் தகவல் சொல்லிடுங்க. அப்போ தான் அந்த கன்றை வேறு ஒருவருக்கு நாங்கள் மறு விற்பனை செய்ய முடியுங்க. நீங்கள் காலம் தாழ்ந்து ஏதாவது ஒரு தகவல் சொல்லும் பொழுது எங்களால் அந்த மாடோ கண்ணோ மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஏழு டு எட்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தாய்மாடு நல்ல பழைய வர்க்கமான ஒரு கொம்போட்டமான மயில மாட்டுக்கு பிறந்த ஒரு காளை கன்றுங்க. கண்ணு நல்ல தெளிவான கண்ணுங்க. குடல் புழு நீக்கம் செஞ்சாச்சு. பால் மு முடி பூராமே மறைஞ்சு கன்று வந்து பார்த்திங்கன்னா மயில நிறத்துக்கு மாறிட்டு இருக்குதுங்க. காங்கேயத்தில் ஒரு நல்ல காலக்கன்று வேணும், சுழி சுத்தமான கண்ணாக இருக்கணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த கன்றை தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் மயில காலக்கன்று ஏழு டு எட்டு மாதம் வயது, நல்ல சூட்டிப்பான காலக்கன்று, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க முப்பத்தி இரண்டு இன்ச் மட்டும்தான் உயரம் இருக்குதுங்க. அதாவது இரண்டரை அடி உயரம் மட்டுமே இருக்குதுங்க. ஜீரோ சைஸ் ஒரு புங்கனூர் குட்டை மாடுங்க. பல்லு வந்து நாலு பல்லுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாதம் ஆயிடுச்சுங்க. குட்டை காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. இது வந்து ஜீரோ சைஸ்னு சொல்லுவோங்க. ரொம்ப சின்ன குட்டை மாடு. சினை வந்து எட்டு மாதம் ஆயிடுச்சுங்க. ஈத்து வந்து தலை ஈத்துங்க. புங்கனூர் குட்டையில் தலையீத்து ஜீரோ சைஸ் மாடு ஒரு ஃபேன்சி ப்ரீடாக வீட்டுக்கு அழகாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தலையீத்து நான்கு பல், செவலையில் புங்கனூர் குட்டை, எட்டு மாதம் சினை, குட்டை காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். மாட்டினுடைய உயரம் கொலாம்புலேருந்து திமில் வரைக்கும் முப்பத்தி ஒரு இன்ச் உயரம் மட்டுமே இருக்குதுங்க. ஜீரோ சைஸ் குட்டைங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லு சுழி சுத்தமான ஒரு காராம்பசு கிடாரிங்க. மறை இருக்குதுங்க. இரண்டு கால்களுக்கு நடுவாண்டையும் மடியிலையும் கொஞ்சம் மறை இருக்குது. காம்புகள் நாலும் கருப்புங்க, மேல்நாக்கு கருப்புங்க. உடம்புல பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஜெட் பிளாக்ல டை பிளாக்காக இருக்குங்க. அதே சமயம் குணத்தில் ரொம்ப தங்கமான கிடாரிங்க. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. ஒரு பல் சேர்ந்த மாடு என்ன நெட்டு நீளம் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குங்க கிடாரி. பல்லு ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எட்டு மாதம் சினை, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டு கால்களுக்கு நடுவாண்டையும் காம்புகளுக்கு நடுவாண்டையும் வெள்ளை மறை இருக்குதுங்க. தரமான பெருங்கூட்டு காங்கேயத்தில் மறை இருக்கக்கூடிய ஒரு காராம்பசு கிடாரி சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மாடு பல் சேரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி எருது எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குங்க. உங்களுக்கு தரமான ஒரு ரெண்டு பல் கிடாரி எட்டு மாதம் செனையில் மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் காம்புகள் நாளும் கருப்பாக தெளிவாக வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. பொதுவாக கருப்பு நிறம் வந்து நம்ம எதுக்கு வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மை காரி மாடுகளுக்கும் காராம்பசுக்கும் இருக்குதுங்க. அதை நம்ம வந்து அதனுடைய பாலில் விட்டமின் டியோட அளவு கூடி இருக்கிறதுனால அதனுடைய மருத்துவ குணம் காரி காராம்பஸில் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா காராம்பஸும் காரியும் ரொம்ப டை பிளாக்காக இருந்தால் எல்லோரும் விரும்பி வாங்குறாங்க. இதுவும் நல்ல ஒரு ஜெட் பிளாக்கான கிடாரிங்க. ஆனால் பெருவெட்டில் அந்த அளவுக்கு நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குங்க. எட்டு மாத சினைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. இளம் கன்றாக இருக்கும் பொழுது உடலில் வந்து பெரியம்மை வந்து அது மறைந்த தழும்புகள் தான் உடலில் இருக்குமா ஒழிஞ்சு புது தழும்புகள் எதுவும் கிடையாதுங்க. மறைஞ்சிருச்சுங்க. நல்ல ஜெட் பிளாக்ல இருக்குது. செனைக்கு உத்தரவாதம், காங்கைங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும். நல்ல பெருவெட்டான கிடாரி, நல்ல குணத்துலையும் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயத்தில் ஒரு நல்ல தரமான மயிலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குது. தாடை அளவான தாடையில் இருக்கிற தரமான ஒரு காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. தாய்மாடு நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. தரமான ஒரு மயிலை கிடாரி கன்று. வயது வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு மாதங்கள் ஆகுதுங்க. நாளைக்கு வளர்த்துனாலும் நல்ல பெருங்கூட்டு மாடாகவும் பயிர்க்கும் மாடாகவும் நல்ல பேர் சொல்கிற மாதிரி வருங்க. தாய் மாடு வந்து நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. வயிற்று பகுதியில் இருக்கிறது ஒரு சின்ன மச்சம் மாதிரிங்க. அந்த மாதிரியான மச்சம் இருந்தால் நல்லா பால் கறவை இருக்கும் அப்படிங்கிறது ஒரு குறிப்பாக சொல்லப்படுதுங்க. பால் வர்க்கமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமான கண்ணா, நல்ல பெருங்கூட்டு மாட்டுங்கண்ணா, பால் வர்க்கமான கண்ணா வேணும்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்து இன்னும் வந்து ஒரு இருபது நாளில் கன்று ஈனக்கூடிய ஒரு குறா சினை மாடுங்க. ஈத்து ரெண்டாவது ஈத்து, சினை ஒன்பது மாதம், கன்று ஈனுவதற்கு இருபது நாள் டைம் இருக்குதுங்க. காளை மயில காளைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒன்னேகால் ஒன்னேகால் ஒரு ரெண்டரை லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. நல்ல பொறுமையான மாடு. முதல் முறையாக நாட்டு மாடு வாங்குறவங்க ஒரு நல்ல அழகு லட்சணமாக குறா டைப்பில் லோ பட்ஜெட்டில் தெளிவாக மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. பல் வந்து கடைமுளைப்பு, ஈத்து ரெண்டாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டரைலேருந்து அதிகபட்சம் ஒரு மூணு வரைக்கும் கூட நம்ம கறக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். நல்ல தரமான ஒரு குறா குட்டை சினை மாடு வேணும்னா இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு புக் பண்ணிக்கலாம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் காரி சினை மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. சினை வந்து ஒன்பது மாதம். மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. இன்னும் பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கொம்பு தலையில் ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயத்தில் காரி மாடுங்க. வண்டியில் வந்து இப்போ தான் இறங்குச்சுங்க. இறங்கணுன்னையுமே நம்ம வீடியோவாக எடுக்கிறதுனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. காங்கேயங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்குங்க. மாடு ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயத்தில் காரி சினை மாடு. ஈத்து மூணாம் ஈத்துங்க. ரெட்டத்திமிழ் அமைப்பு, ரெட்டநாடி உடம்பு, வால் நல்ல பயிர் வாலுங்க. தாடை அளவான தாடை, மறை இல்லைங்க. கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் ஒரு ரெண்டே கால், சாயங்காலம் ஒரு ரெண்டே கால் வரைக்கும் கறக்குங்க. திருவும்பு அமைப்பில் காங்கேயத்தில் ரெட்டத்திமில்ல காரி மாடுகளை விற்பனைக்கே இல்லைங்க. எப்பாவது ஒன்று ரெண்டு மாடுகள் தான் விற்பனைக்கு வருதுங்க. நாம் இந்த மாதிரி நல்ல தரமான காரி மாடு விற்பனை பதிவு போட்டு குறைஞ்சபட்சம் ஒரு நான்கு மாதங்கள் ஆயிடுச்சுங்க. ஏன்னா மாடுகளே எண்ணிக்கையிலே இல்லைங்க. இருந்தால் தான் நம்ம நல்ல மாடுகளை கொண்டு வர முடியும். அப்படியே வந்தாலும் குணமாக இருக்கணும், கால் அணைக்கக்கூடாது, நல்ல அழகு லட்சணமாக இருக்கணும், மறை இருக்கக்கூடாது, நல்ல ஜெட் பிளாக்ல இருக்கணும், பேர் சொல்கிற மாதிரி வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற தெளிவான மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கால் அணைக்க வேண்டாம். ரெண்டேகால் ரெண்டேகால் வரைக்கும் பீச்சும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். விலை எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நன்றிங்க.